வணக்கம் ஐயா. ஓம் நமசிவாய வாழ்க. திருக்குறள் முற்றோதல். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனுமது. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் அச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை. தன்னைத்தான் காக்கின் சினம் காக்கா காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. தெய்வத்தான் ஆகா தெனினும் முயற்சிதன் மெய்வருத்த கூலிதரும். செய்யாமல் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. உருவு கண்டு எல்லாமை வேண்டும் உருள்பெருந் தேர்க்கு அச்சணி அன்னார் உடைத்து. சினம் எனும் சேர்ந்தாரைக் கொல்லி இனம் எனும் ஏமப் புணையைச் சுடும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வான் உறையுந் தெய்வத்துள் உய்க்கப்படும். இலையாக முள்மரம் கொள்க கலைஞர் கைக்கொள்ளும் காய்த்த இடத்து. அறிவற்றம் காக்கும் கருவி செறுவார்க்கும் உள் அழுக்கல் ஆகா அரண். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். பற்றுக பற்றரண் பற்றினை அப்பற்றைப் பற்றுக பற்று விடற்கு. ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். வினைத்திட்ப மென்பது ஒருவன் மனத்திட்பம் மற்றைய எல்லாம் பிற. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை யவை. முயற்சி திருவினையாக்கும் முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். கடன் அறிந்து காலம் கருதி இடன் அறிந்து எண்ணி உரைப்பான் தலை. வாள்போல் பகைவரை அஞ்சற்க அஞ்சுக கேள்போல் பகைவர் தொடர்பு. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். நல்லினத்தில் ஓங்கும் துணை இல்லை தீயினத்தில் அல்லல் படுப்பதும் இல். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. தீயினால் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய்கவர்ந் தற்று. மோப்பக் குழையும் அனிச்சம் முகந்திறந்து நோக்கக் குழையும் விருந்து. இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயம் செய்து விடல். தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு. எப்பொருள் யார் யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். பண் என்னாம் பாடாக் கேண்மின்றேல் கண் என்னாம் கண்ணோட்ட மில்லாத கண். நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது. வசையொழிய வாழ்வாரே வாழ்வர் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். வினை வழியும் தன் வழியும் மாற்றான் வழியும் துணை வழியும் தூக்கிச் செயல். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்பும் உரியர் பிறர்க்கு. தன்னைத்தான் தன்னெஞ் றறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னெஞ்சே தன்னைச் சுடும். நன்றி ஐயா.